Welcome to Saran Feast Vlog channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் தட்டிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம விநாயகர் சதுர்த்திக்கும் சாமி கும்பிட்டுட்டு பூரணம்லாம் மீதி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கவலைப்படாதீங்க. அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணிடலாம். susiyam தான். ஆல்ரெடி susiyam இதெல்லாம் வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். எங்கள் ஊரில் வந்து இதை suzhiyam அப்படின்னு சொல்லுவாங்க, சில ஊரில் முந்திரி கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ளார நல்லா சாஃப்டாக அந்த பூரணத்தை வச்சு நம்ம இது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் அது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி மைதா மாவில் தான் செய்கிறேன். வேணா உங்களுக்கு கோதுமை மாவுலேயும் ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். ஸோ மைதா மாவை நம்ம கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து நல்லா திக்கான பேட்டராக கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், ரொம்பவும் கட்டியாகவும் வேணாம். அது ரொம்ப க ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம suzhiyam வந்து சாஃப்டாக இருக்காது, ஹார்டாக இருக்கும். ஸோ வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், நம்ம கையில் ஒட்டுற அளவு, நம்ம பஜ்ஜிலாம் போடுவோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த அளவுக்கு ஒட்டுற மாதிரி அந்த மாவு இருந்தால் போதும். ஸோ அந்த மாதிரி பேட்டராக வந்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி ஒரு ten five to ten minutes வந்து இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்மள்ட்ட உள்ள பூரணத்தை வந்து எடுத்துக்கோங்க. நான் எப்பயுமே விநாயகர் சதுர்த்திக்கு பூரணம் ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் கூடவே தான் ரெடி பண்ணுவேன். ஏன்னா அது மீதி இருந்துச்சுன்னா நம்ம ஸ்நாக்ஸாக இது மாதிரி போலி போலி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி suzhiyam பண்ணிக்கலாம். ஸோ பூரணம் ஸ்டஃபிங் வச்சு நம்ம என்ன வேணாலும் மேக் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நம்ம அந்த எல்லாமே குட்டி குட்டி பால்ஸாக நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த பேட்டரை வந்து நம்ம எல்லாம் ஓரளவு நம்ம சுடுறப்ப கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு சுடுங்க, அப்போ தான் மேலே தண்ணியாக இருக்கும். ஸோ அந்த பால்ஸை ஒன்று ஒன்றா வந்து நம்ம வந்து அதில் போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், ஒன்று ஒன்றா எடுத்து அதில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து எண்ணெய் சட்டிலேருந்து பக்கத்தில் போடுறப்ப ஈஸியாக இருக்கும். ஸோ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மேலே தீஞ்சிரும். அப்புறம் மேலே உள்ள லேயர் மட்டும் இதாக இருக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பால்ஸ் போடுறப்ப பார்த்து கை விட்டுற உள்ளார விட்டுறாமல் கரெக்டாக போடுங்க. பாருங்கள், அந்த பால்ஸ் ஒன்று ஒன்றா நான் என்ன பண்ணுறேன், அந்த மாவுலேருந்து முக்கி மேலே கொஞ்சம் மாவு அதில் விடுறேன். ஸோ வெறுமனே அந்த உருண்டையை மட்டும் எடுத்து போடாமல் உருண்டையை நல்லா ஃபுல்லாக அந்த மாவெல்லாம் ஆக்கி திரும்ப அந்த எண்ணெய் சட்டியில் போடுறப்ப திரும்பி அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் மாவை வந்து அதில் விடணும். ஸோ அதை மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். போட்டு எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து லைட்டாக அடியில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக லைட்டாக அந்த கரண்டியை வச்சு நம்ம வந்து எடுத்து விட்டால் போதும். அடுப்பை மீடியமில் இருக்கட்டும், நல்லா ஒரு அந்த பக்கம் வேகட்டும். அந்த பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு மாதிரி கோல்டன் கலரில் அது வரும். ஸோ அந்த சுற்றி கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அதை பிரட்டி போட்டுக்கிட்டால் போதும். பிரட்டி போடுறப்ப நல்லா மெதுவாக போடுங்க. ஸோ பிரட்டி போட்டு இந்த மாதிரி வெந்து எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும், பார்க்கவே அருமையாக இருக்கும். அதுமாதிரி எல்லா பால்ஸையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். என்னோடய ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saran Feast Vlog subscribe பண்ணிக்கோங்க. Thank you.